அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கம்பு சாப்பிட்றதுனால என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சமீப காலமாகவே சிறுதானியங்களை நம்மளுடைய உணவில் அதிகமாக சேர்த்துக்கிட்டு வரோம். சிறுதானியங்களில் இருக்கிற சத்துக்களும் வைட்டமின்களும் எண்ணற்ற பயன்களை நமக்கு கொடுத்துட்ருக்கு. ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி நம்ம இயற்கை உணவுகளான சத்தான உணவுகளாக இருக்கிற கம்பு, சோளம், கேழ்வரகு, ராகி இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தோமோ, இன்றைய காலகட்டத்தில் நவீன காலமாக இருந்தால் கூட ஆதி காலத்துக்கு போயிட்டு அப்போ இருக்கிற என்னெல்லாம் உணவுகள் சாப்பிட்டாங்களோ, சத்தான உணவுகள் சாப்பிட்டாங்களோ அதை இப்போ மறுபடியும் நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் கம்பும் ஒன்று. கம்பு நம்மளுடைய உடலுக்கு தேவையான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களையும் கொண்டிருக்கு. அதனால் இன்றைய காலகட்டத்தில் அதனுடைய பயன்பாடு தெரிஞ்சுக்கிட்டு பெரும்பாலானவங்க தங்களுடைய அன்றாட உணவுகளில் சிறுதானியங்களை அதிகம் சேர்த்துக்கிறாங்க. இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு உதவுது. உடலை நோய் தாக்காமல் பாதுகாக்கவும் இந்த கம்பு உதவியாக இருக்குது. கோதுமை, அரிசி, சோளம் மற்றும் பார்லி போன்ற தானியங்கள் வளர ஏற்ற மண் இல்லாத பகுதிகளில் கூட வளரக்கூடியது கம்பு. கம்போட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். கம்பு தானியங்களில் சின்னதாகவும் வட்ட வடிவிலும் மஞ்சள் நிறத்திலும் காணப்படும். இதனுடைய வைக்கோல் பொதுவாக கால்நடை உணவாகவும் பயன்படுது. வேகமாக வளரும் மற்றும் வறண்ட நீர்ப்பாசனம் குறைந்த பகுதிகளில் வளரக்கூடியது இந்த கம்பு. கம்பில் என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குன்னு பார்த்துடலாம். 100 கிராம் கம்பில் 300 கிலோ கலோரிகளிலும் இறைச்சி, முட்டை போன்ற அசைவ உணவுகளுக்கு இணையான அளவுக்கு புரோட்டீன் சத்து இந்த கம்பில் இருக்குது. அதிக அளவு நார்ச்சத்து இருக்குது. மிக குறைந்த அளவு கொழுப்பு சத்தும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வைட்டமின் பி, இரும்புச்சத்து, magnesium, calcium, phosphorus, manganese, potassium, தாமிரம், துத்தநாகம், குரோமியம் போன்ற சத்துக்களும் அடங்கியிருக்கு. மற்ற தானிய வகைகளை விட இதில் பொட்டாசியம், கால்சியம் மற்றும் இரும்புச்சத்து அதிக அளவில் இருப்பதாக சொல்லப்படுது. பார்லிக்கு அடுத்தபடியாக அதிகப்படியான மெக்னீசியம் மற்றும் துத்தநாகம் இந்த கம்பில் இருக்குது. குறிப்பிட்ட அளவுக்கு குரோமியத்தை கொண்டிருக்கிற ஒரே தானியம் எது அப்படின்னா இந்த கம்பு தான். அதே மாதிரி எல்லா தானியங்களை விட ஃபோலிக் ஆசிட் இந்த கம்பில் அதிகமாகவே இருக்குது. ஒரு 100 கிராம் கம்பில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். கால்சியம் சத்து 8 மில்லி கிராம் இருக்குது. இரும்பு சத்து 3 மில்லி கிராம் இருக்குது. மக்னீசியம் 114 மில்லி கிராம் இருக்குது. பொட்டாசியம் 195 மில்லி கிராம் இருக்குது. சோடியம் 5 மில்லி கிராம் இருக்குது. ஜிங்க் 1.7 மில்லி கிராம் இருக்குது. காப்பர் 75 மில்லி கிராம் இருக்குது. செலினியம் 2.7 மில்லி கிராம் இருக்குது. வைட்டமின் B1 421 milli gram இருக்குது. வைட்டமின் B3 4.7 milligram இருக்குது. வைட்டமின் B12 0.85 milligram இருக்குது.
வைட்டமின் K 9 microgram இருக்குது. இவ்வளோ சத்துக்கள் இருக்கிற இந்த கம்புவை நமக்கு கிடைக்கும் பொழுதெல்லாம் பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது.
கம்புடைய மிக சிறந்த ஆரோக்கிய நன்மையை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உடல் எடையை குறைக்கிறதுக்கு இந்த கம்பு எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். கம்பு தானியத்தில் குறைந்த அளவு கலோரி மட்டும்தான் இருக்குது. நம்மளோட உடலில் தேவையில்லாத கொழுப்பை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கம்பை நம்மளோட உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இதில் இருக்கிற நார்ச்சத்து குடல் இயக்கத்தை எளிதாக்கவும் உடல் எடையை குறைக்கவும் உதவுது. கம்பு தானியத்தை வச்சு செய்யப்பட்ட உணவுகளை நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு நீண்ட நேரத்துக்கு பசி எடுக்காது. இதனால் தேவையற்ற உணவு நம்ம சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த கம்பு எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். நார்ச்சத்தில் சிறந்த ஆதாரமான கம்பு சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்ற ஒரு வரப்பிரசாதமாக அமையுது. அரிசி மற்றும் கோதுமை போன்ற தானியங்களோட ஒப்பிடும் பொழுது கம்பு மிக குறைந்த அளவு கிளைசமிக் குறியீட்டை கொண்டிருக்கு. டைப் 2 சர்க்கரை நோயாளிகள் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு கம்பை அவங்களுடைய உணவில் சேர்த்துக்கும் பொழுது சர்க்கரையுடைய அளவு கட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். சரும ஆரோக்கியத்துக்கு கம்பு எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். கம்பில் புரோட்டீன், வைட்டமின் B6, துத்தநாகம், இரும்புச்சத்து, ஃபோலேட் போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே ஆரோக்கியமான முடி மற்றும் சருமத்துக்கு அத்தியாவசியமான அமையுது. கம்பு தொடர்ந்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா இந்த ஊட்டச்சத்து குறைபாடுகளை நம்ம தடுத்துடலாம். உங்களுடைய சருமத்தில் இயற்கையான பளபளப்பை கொடுக்க முடியும் இந்த கம்பால். நம்மளுடைய உடலில் இறந்த சரும செல்களை நீக்கணும் அப்படின்னா கம்பு தானியத்தை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இதய ஆரோக்கியத்துக்கு கம்பு எப்படி சிறந்தது அப்படின்னு பார்த்துடலாம். கம்பு தானியத்தில் இருக்கிற மெக்னீசியம் இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்க உதவுது. அது மட்டும் இல்லாமல் பொட்டாசியம் நிறைந்த கம்பு இதயத்தின் இரத்த நாளங்களை விரிவுபடுத்தி இரத்த ஓட்டத்தை சீராக்குது. தமனிகளில் இரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதுனால மாரடைப்பு போன்ற கடுமையான இதயம் சார்ந்த நோய்கள் வராது. நம்மளுடைய உடலில் இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றுறதுக்கு இந்த கம்பு எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். கம்பு தானியத்தில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வயசு முதிர்வின் காரணமாக வயசு முதிர்வின் அறிகுறை தாமதப்படுத்துது. சிறுநீரகம் மற்றும் கல்லீரலுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்கிறது முதல் புற்றுநோயை தடுத்து நிறுத்தத்துக்கு வரைக்குமே கம்பு ஏராளமான பல நன்மைகளை அள்ளி கொடுக்குது. இது உடலில் இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றி உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவுது. அதனால் இத்தகைய சிறப்பு பெற்ற கம்பை வாரத்தில் ஒரு நாளாவது நம்மளோட உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இது வரைக்கும் கம்பு சாப்பிட்றதுனால என்னெல்லாம் பயன்கள் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம்.